வணக்கம். அண்ணாமலையின் அயராத உழைப்பும் அதனால் தமிழ்நாட்டு பிஜேபிக்கு கிடைத்த பலனும். பல பெரிய தலைவர்கள், தமிழ்நாட்டில் உள்ள தலைவர்கள் எலெக்ஷன் ரிசல்ட் வந்தவனே அண்ணாமலையை பற்றி தாறுமாறாக பேசுகிறார்கள். இது பொது இடத்தில் பேசுவது அநாகரிகம் என்று நான் கருதுகிறேன். இருப்பினும் தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு வாக்கு சதவிகிதம் அதிகமானதற்கு காரணம் அண்ணாமலையின் முயற்சிதான் காரணம் என்று நான் கருதுகிறேன். மற்ற தலைவர்களும் உழைத்தார்கள் என்றாலும் அவர் ஒவ்வொரு கிராமத்திற்கு சென்று மக்களை சந்தித்து அவருடைய குறைகளை கேட்டு அதுக்கேற்றாற்போல் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்றார். இது தமிழ்நாட்டிற்கு நல்லது. ஏதோ இந்த சமயத்தில் திமுக 22 இடம் கிடைத்து விட்டது என்றதுக்காக நாம் மனதை தளரக்கூடாது. அண்ணாமலை பின்னாடி தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் உள்ளார்கள். நான் ஒரு பிஜேபி காரியகர்த்தா என்ற முறையில் எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு முறை அண்ணாமலை அவர் சொன்ன இலக்கை அடைய முடியுமா என்று ஒரு மீட்டிங்கில் கேட்டார். எல்லாரும் முடியும் என்று சொன்னார்கள், 3 பேரை தவிர. அதற்கு அவர் காரணம் வினவினார். நான் சொன்ன ஒரே காரணம், நீங்கள் புல்லட் ட்ரெயின் ஸ்பீடில் வேலை பண்ணுறங்க, நாங்கள்லாம் ஆமை ஸ்பீடில் வேலை பண்ணிட்டுருக்கோம், இதுதான் ஒரு காரணம். தலைமை பொறுப்பு ஏற்பதற்கு சரியான ஆளை கண்டுபிடித்து அதற்குரிய முயற்சி எடுத்து அதை எப்படி அணுகணும் என்று ஒரு ட்ரைனிங் கொடுத்தால் 2026 தமிழ்நாட்டில் பிஜேபி நிச்சயமாக 20%லேருந்து 25% வரும் என்று கூறுகிறார்கள். இது என்னுடைய ஸ்பெகுலேஷன் இல்லை. இந்த காணொலியை நிறைய பிஜேபி தொண்டர்களுக்கு பிடிக்காது இருக்கலாம், அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. மோடி, பிஜேபி, அண்ணாமலை இவங்க தான் இந்த நாட்டுக்கு நல்லது, இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லது. மற்ற தலைவர்கள் ஒரு வார புத்தியை வைத்துக்கொண்டு அவருக்கு உதவி செய்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்றது என்னுடைய ஒப்பீனியன். யார் என்னை திட்டினாலும் அதை பற்றி நான் கவலைப்படுவதில்லை, கவலைப்பட போவதும் இல்லை. நிறைய மூத்த தலைவர்கள் என்று கூறிக்கொண்டு அண்ணாமலையை சாடுகிறது மிக தவறு என்று நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இதை பிடித்திருந்தால் இதை சப்ஸ்கிரைப் செய்யவும். Thank you.